அன்பர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்குரிய மாதம்தான். இந்த புரட்டாசி மாதம் திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகள் வணங்குவது பெரும் புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். இயன்ற வரைக்கும் திருப்பதிக்கே சென்று வேங்கடவனை வணங்கலாம். இல்லையேல் வீட்டில் வெங்கடாச்சலபதி திருவுருவப் படத்தை வைத்து கும்பிடலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப விசேஷம்தாங்க. 108 திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசமான திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருமணத்தடை, குழந்தை பேறு, பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருதல், வீடு கட்டுதல், நகை வாங்குதல், நோய் குணமாதல், மனக்கவலை தீருதல் என நம்ம கோரிக்கை எதுனாலும் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயணன் திருக்கோயிலில் போய் வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் உருவாவதை அனுபவபூர்வமாக உணர்ந்து நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு சென்று தம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வந்துள்ளனர். நம்ம என்ன கேட்டாலும் அது நிச்சயம் இந்த பெருமாள் நமக்கு தந்தருள்வாருங்க.
தேவசிற்பி விஸ்வகர்மா.
அசுர சிற்பி மயன் இருவரும் இணைந்து இத்திருத்தலத்தில் அஷ்டாங்க விமானம் அமைத்தனர். ஓம் நமோ நாராயணா என 3 பதங்களை உணர்த்தும் விதமாக இந்த விமானம் 3 தளங்களாக அமைந்துள்ளது. விமானத்தின் கீழ்த்தளத்தில் நர்த்தன கிருஷ்ணர், அதாவது பூலோக பெருமாள், முதல் தளத்தில் சயனகோலத்தில் சௌமிய நாராயணர் திருப்பாற்கடல் பெருமாள், இரண்டாவது அடுக்கில் நின்ற கோலத்தில் உபேந்திர நாராயணன் தேவலோக பெருமாள், மூன்றாம் அடுக்கில் அமர்ந்த கோலத்தில் பரமபதநாதர் வைகுண்ட பெருமாள் என சுவாமி 4 நிலைகளில் அருள்பாலிக்கின்றார். திருமாமகள் தாயாருக்கு தனி சந்நிதி உள்ளது. இவளுக்கு நிலமாமகள், குலமாமகள் என்ற பெயர்கள் உண்டு. இந்த கோவிலில் விளக்கு நேர்த்திக்கடன் பிரசித்தி பெற்றது. இங்கு பிரார்த்திப்பவர்கள் ஒரு அகல் விளக்கு வாங்கி சுவாமியிடம் வைத்து பின் வீட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். பின் அவ்விளக்கில் காசும் துளசியும் வைத்து சிறு பெட்டியில் வைத்து மூடி பூஜை அறையில் வைத்து விடுகின்றனர். இந்த விளக்கில் பெருமாளும் லக்ஷ்மியும் எழுந்தருளியிருப்பதாக ஐதீகம். இவ்வாறு செய்தால் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் மாசி தெப்பத் திருவிழாவின் போது இந்த விளக்குடன் மற்றொரு நெய் விளக்கை தீர்த்தக்கரையில் வைத்து வழிபடுகின்றனர். அந்த நேரத்தில் புதிதாக வேண்டுதல் செய்பவர்கள் இந்த விளக்கை எடுத்து செல்கின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த கோயிலுக்கு பல சிறப்புண்டு. இவ்வூரில் வசித்த திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் திருமந்திர உபதேசம் பெறுவதற்காக வைணவ ஆச்சாரியரான ராமானுஜர் வந்திருந்தார். நம்பியின் இல்லத்திற்கு சென்று அவர் வெளியிலிருந்து அழைத்தார். நம்பி யார் என்று கேட்க, நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்றார். நம்பி வீட்டிற்குள்ளே இருந்து நான் செத்துவா என்றார். புரியாத ராமானுஜரும் சென்று விட்டார். இவ்வாறு தொடர்ந்து 17 முறை ராமானுஜர் வந்தபொழுது நம்பி இதே பதிலை சொன்னார். அடுத்த முறை சென்ற ராமானுஜர் அடியேன் வந்திருக்கிறேன் என்றார். அவரை அழைத்த நம்பி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திர உபதேசம் செய்தார்.
மேலும் மந்திரத்தை வெளியில் சொல்ல வேண்டாம், மீறி சொன்னால் அவருக்கு நரகம் கிடைக்கும் என்று கூறினார். ஆனால் ராமானுஜரோ உலக உயிர்கள் அனைத்தும் நாராயண மந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இக்கோவிலின் விமானத்தில் ஏறி அங்கிருந்து மக்களை அழைத்து மந்திரத்தை உபதேசம் செய்துவிட்டார். கோபம் கொண்ட நம்பி ராமானுஜரை கடிந்து கொண்டார். நம்பியிடம் ராமானுஜர் பணிவாக தனக்கு நரகம் கிடைத்தாலும் மக்கள் நன்றாக வாழ்வார்களே, அது போதும் என்றார். மகிழ்ந்த நம்பி, நீ என்னிலும் பெரியவன் எம்பெருமானார் என்று சொல்லி கட்டித் தழுவிக்கொண்டார். ராமானுஜர் மந்திர உபதேசம் செய்த விமானத்தின் அவருக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு நேரே நம்பியின் வீடு இருக்கிறது. இந்த வீடு கல் திருமாளிகை என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில்தான் நம்பி ராமானுஜர் இருவருக்கும் தனி சந்நிதிகள் உண்டு. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறாங்க. பிரம்மாவிடம் வரம் பெற்ற ஹிரண்யன் எனும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தான். கலங்கிய தேவர்கள் தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். மகாவிஷ்ணு இரண்யனை வதம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்த தேவர்களை அழைத்தார். ஆனாலும் பயந்த முனிவர்கள் இரண்யன் தொந்தரவு இல்லாத இடத்தில் ஆலோசிக்க வேண்டும் என்றனர். சுவாமியும் அவர்களது கோரிக்கையை ஏற்றார். இதனிடையே இத்திருத்தலத்தில் கதம்ப மகரிஷி விஷ்ணுவின் தரிசனம் வேண்டி தவமிருந்தார். அவர் தான் தவமிருக்கும் இடத்தில் எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே தேவர்களும் ஆலோசனை செய்வதற்கு இத்திருத்தலத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அப்பொழுது நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழிக்கப் போவதாக கூறினார் மகாவிஷ்ணு. மகிழ்ந்த தேவர்களும் கதம்ப மகரிஷி அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை தங்களுக்கு காட்டும்படி வேண்டினார். எனவே அவதாரம் எடுப்பதற்கு முன்பே இங்கு நரசிம்ம கோலம் காட்டினார் மகாவிஷ்ணு. இதனால் மகிழ்ந்த கதம்ப மகரிஷியும் தேவர்களும் அவரது பிற கோலங்களையும் காட்டும்படி வேண்டினார்கள். சுவாமியும் நின்ற, கிடந்த, இருந்த, நடந்த என 4 கோலங்களையும் காட்டி அருளியதோடு இங்கேயே எழுந்தருளினார். தேவர்களின் திருக்கை, அதாவது துன்பத்தை ஓட்டிய தலம் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்று பெயர் பெற்றது இத்திருத்தலம். இக்கோவிலின் விளக்கு பரிகார வழிபாட்டில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் இக்கோவிலில் அருள் புரியும் சந்தான கோபாலகிருஷ்ணர் சந்நிதி முன் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்ட பின் அந்த விளக்கை வீட்டிற்கு எடுத்து சென்று பூஜை செய்து வந்தாலும் காரிய சித்தி உண்டாகும். வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயணன் கோயிலுள் சிம்ம கிணறு மிகவும் புகழ்பெற்றது. நவக்கோள்களில் ஒருவரான புதனின் புதல்வன் புரூரவன் அசுர சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவன். ஒரு சமயம் அவன் திருக்கோஷ்டியூருக்கு வந்தபொழுது மாசி மக நன்னாள் வந்துவிட்டது. அந்நாளில் கங்கையில் நீராடி மகாவிஷ்ணுவை தரிசிக்க எண்ணியிருந்தான். அது நடவாமல் போகவே மகாவிஷ்ணுவை மனமாற வேண்டினான். அவனது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் கிணற்றிலிருந்து கங்கை பொங்கி வந்தது. அதன் நடுவே மகாவிஷ்ணு அவனுக்கு காட்சி தந்தார். தற்போது சிம்மக்கிணறு என்று சொல்லப்படும் அது கோவில் பிரகாரத்தில் அமைந்துள்ளது. இது மகாமக கிணறு என்று போற்றப்படுகிறது. இந்த கிணற்று தீர்த்தத்தில் மாசி மகத்தன்று நீராடி சௌமிய நாராயண பெருமாளை தரிசித்தால் நைமிசாரண்யம் தலத்தில் தவம் செய்த பயனும், கங்கை நதியில் நீராடி முக்தியடைந்த பயனும், குருஷேத்திரத்தில் கடுகளவு தங்கம் தானம் செய்த பயனும் கிட்டும் என்று தலபுராணம் சொல்கின்றது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. ராமானுஜர் கோயில் கோபுரத்தில் மேலேறி அதன் உச்சியிலிருந்து ஊர் மக்களை கூவி அழைத்து அனைவருக்கும் அங்கே அவர் எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்தார். மக்கள் கூட்டத்தை பார்த்து கைகூப்பி வணங்கினார் ராமானுஜர். அன்பார்ந்த பக்தர்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். என் உபதேசம் வருங்காலத்தில் நீங்கள் வைகுண்டம் செல்ல வழிவகுக்கும் என்று அறைகூவல் விடுத்தார். ஓம் நமோ நாராயணா என்று 3 முறை கூறினார். கோபுரத்தின் கீழ் குடியிருந்த மக்கள் அனைவரும் அந்த எட்டெழுத்து மந்திரத்தை 3 முறை கூறினார்கள். குருநாதர் வாக்கை மீறியதாக நான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, உலக மக்கள் அனைவரும் இந்த நாராயண மந்திரத்தை அறிந்து கொண்டு நற்கதி பெற வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய புரட்சிகரமான அக்காலத்தில் எவரும் சிந்திக்க அஞ்சும் செயலை செய்தார் ராமானுஜர். இப்படிப்பட்ட புனித நிகழ்வு நடந்த திருத்தலம் தாங்க இந்த திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண திருக்கோயில். இந்த கோவிலில் நின்ற, இருந்த, கிடந்த, நடந்தன்னு பெருமாளோட 4 கோலத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். மூலவரின் மேலுள்ள அஷ்டாங்க விமானம் மிகவும் புகழ்பெற்றது. பெருமாளின் 108 திருப்பதிகளில் இதுபோன்று ஓரிரு கோயிலில் தாங்க அஷ்டாங்க விமானம் உள்ளது. ரொம்ப விசேஷமான திருக்கோயில். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலில் மட்டும்தான் நம்ம கோயிலோட உச்சிக்கே போய் சுவாமியை வழிபட்டு வர முடியும். இந்த போல் கோயிலை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலில் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்கள் வேண்டுதல் எதுவாயினும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நம் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.